இன்றைய மன்னா யோபுவின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 25வது வசனம். யோபு 19:25. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபு கடினமான காலங்களினூடாய் கடந்து சென்ற போது ஒரு காரியத்தை அவர் அறிந்திருந்தார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அநேக காரியங்கள் அவருக்கு விளங்கவில்லை, அநேக காரியங்களுக்கு பதில் இல்லை, அநேக கேள்விகள் இருந்தது. ஆனால் அவைகள் எல்லாவற்றின் மத்தியில் ஒரு காரியத்தை அறிந்திருந்தார். இது என்னவென்றால் அவருடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு விளங்காத புரியாத சூழ்நிலைகள் அநேக இருக்கலாம், அநேக கேள்விகள் இருதயத்தில் இருக்கலாம், பதில் இல்லாத கேள்விகள் இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறபடினால் அவர் உங்களை காண்கிற தேவன், உங்களை கேட்கிற தேவன், உங்களை விசாரிக்கிற தேவன், உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன். நீங்களும் இந்த சூழ்நிலையின் மத்தியில ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீர் என் மீட்பர், நீர் உயிரோடு இருக்கிறீர், நான் செல்லும் பாதை நீர் அறிவீர். யோபும் அப்படிதான் சொன்னார், நான் செல்லும் வழியை அவர் அறிவார், நீங்க செல்லுகிற பாதை அவர் அறிவார், உங்களுடைய வேதனைகளை அவர் அறிவார், உங்களுடைய துயரங்களை அவர் அறிவார், உங்களுடைய கண்ணீரை அவர் அறிவார், உங்களுடைய கூக்குரலை அவர் கேட்கிறார். ஆகவே கவலைப்படாதீங்க, உங்களுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறபடினால் உங்களுக்கு மிகவும் சமீபமாகவும் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறக்கான நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்த, பலப்படுத்தி நீர் எங்களை காண்கிற தேவன், விசாரிக்கிற தேவன், பலப்படுத்துகிற தேவன், எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த, பலப்படுத்த ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.